மயிலம் அருகே உள்ள தழுதாளி கிராமத்தில் மயிலம் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே உள்ள தழுதாளி கிராமத்தில் மயிலம் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மயிலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சேகரன் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு 1077 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, AIADMK ஆட்சியில் அனைவருக்கும் மிக்சி, கிரைண்டர் கொடுத்த அரசு அதிமுக அரசு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தகுதி பார்த்தார்களா? எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைந்திருந்தால் அனைவருக்கும் 1500 ரூபாய் பணம் கிடைத்திருக்கும். விலையில்லா மடிக்கணினி, மிக்சி, கிரைண்டர், ஆடு, மாடு, கோழி கிடைத்திருக்கும். மேலும் 6 சிலிண்டர் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் அறிவித்திருந்தோம். 1500 ரூபாய் ஓய்வூதியம் கிடைத்திருக்கும். தற்போதுள்ள திமுக அரசின் சாதனைகள் அனைத்தின் விலைவாசி உயர்ந்துள்ளது. திமுக ஆட்சியில் அரிசி, பருப்பு, எண்ணெய் கிடைக்கிறதோ இல்லையோ, கஞ்சா கிடைக்கிறது. தமிழகமே போதை மாநிலமாக மாறியுள்ளது. தினம்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு பாலியல் பலாத்காரம், வீட்டில் உள்ள பெண்ணுக்கும் பாதுகாப்பில்லை, வேலைக்கு செல்கிற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கு செல்கிற மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. மக்களை பற்றி சிந்திக்காத, துளியும் சிந்தனை இல்லாத இந்த திமுக அரசு தன் குடும்பம், தன் மகன் நல்லா இருந்தால் போதும், தன் மகன் துணை முதலமைச்சராக, அடுத்து முதலமைச்சராக, அடுத்து பேரன் முதலமைச்சராக வேண்டும், வாக்களித்து தேர்தலில் போட்டியிட வேண்டும். இது என்ன மன்னராட்சியா என முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கேள்வி எழுப்பினார். மக்களை பற்றி சிந்திக்காத அரசு அகற்றப்பட வேண்டிய அரசு. வருகிற 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் சிவன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தமிழ்ச்செல்வி செல்லபெருமாள், மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாஸ்கர், மாவட்ட கழக இணை செயலாளர் ஆனந்தி அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து திண்டிவனம் RS பிள்ளை வீதியில் நகர மகளிரணி சார்பில் நகர மகளிரணி செயலாளர் ஜெயஸ்ரீ செல்வகுமார் ஏற்பாட்டில் ஏழை எளிய பொதுமக்கள் 577 பேருக்கு தையல் மிஷின், கிரைண்டர், மிக்சி, ஃபேன், மின்சார அடுப்பு, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான CV Shanmugam வழங்கினார். இந்த நிகழ்வில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், திண்டிவனம் நகர கழக செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஆனந்தி அண்ணாதுரை, தமிழ்ச்செல்வி செல்லபெருமாள், ஜெயபிரகாஷ், குமார், வடபழனி, இளங்கோ படையாட்சி, லோகு படையாட்சி, பொதுக்குழு உறுப்பினர் சுலோச்சனா ஜெயபால், அதிமுக நிர்வாகிகள் உதயகுமார், ரூபன்ராஜ், விஜயகுமார், கௌதம், ஸ்ரீநாத், தினகர், பாஸ்கர், ஆனந்த், நாகலட்சுமி, தனலட்சுமி, விஜயா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எம்ஜிஆர் அவருடைய அருளாசியுடனும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய அருளாசியுடனும்.
அப்ப என்ன சொன்னாரு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்ன சொன்னாரு? 2500 ரூபாய் சரி, ஆனால் அது பத்தாது, கூட ஒரு 1500 ரூபாய் போட்டு 5000 ரூபாய் கொடுன்னாரு. 2500 நான் 1500 எவ்வளோ ஆச்சு? 5000 ரூபாய் உங்க முதலமைச்சர் கணக்கு பிரகாரம். அவரை மாதிரி தான் நீங்களும்.
மகளிர் அணி மாவட்ட தலைவர் மலர்மதன் ஏற்பாட்டில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மகளிர் தின விழா மகளிர் அணி மாவட்ட தலைவர் மலர்மதன் ஏற்பாட்டில் பாக்கம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மருத்துவர் பிரவீன்குமார், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகனராஜா கலந்து கொண்டு அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து மும்மொழி கல்விக்கு ஆதரவாக துண்டு பிரசுரங்களை வழங்கி மும்மொழி கொள்கை கொண்டு வருவதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், ஒன்றிய மகளிரணி தலைவி அலமேலு, மதுராந்தகம் தெற்கு மண்டல பொதுச் செயலாளர் ராஜாமலர், மதுராந்தகம் தெற்கு மண்டல தலைவர் மோகன்குமார், மாவட்ட பொருளாளர் பாலாஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் தினகரன், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை மகளிர் அணியினர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
மலர்மதன் அவர்கள் ஒரு ஆணுக்கு நிகராக பிள்ளைகள்லாம் டாக்டர் உங்களுக்கு வட்டடிச்சு கொடுவார். பேத்திமார்கள் பேரன்மார்கள்லாம் உதவி சுய வேலைவாய்ப்பு துவங்குவதற்காக நிதி உதவி அளிக்கிறது. இதெல்லாம் பண்ண என்ன ஆகுதுன்னா உங்களுடைய சக்தி மிச்சப்படுத்த நாளைக்கு அதையெல்லாம் நான் உங்களுக்கு செய்ய சொல்றேன். அவருக்கு லோன் வேணுமா? இவ்வளவுதானே, 75,000 1 லட்சம் தானே.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்பட்டி பாண்டவர் மங்கலத்தில் நடைபெற்ற ஹாக்கி போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பையும் ரொக்க தொகையும் வழங்கி சிறப்பிப்பு.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மற்றும் கோவில்பட்டி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் பாண்டவர் மங்கலம் ஹாக்கி மைதானத்தில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கு பெறும் ஹாக்கி போட்டி நடைபெற்றது. கோவில்பட்டி மத்திய ஒன்றிய கழக செயலாளர் முருகேசன் தலைமையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் குருராஜ் முன்னிலை வகித்தார். 2 நாட்களாக நடைபெற்ற ஹாக்கி போட்டியில் மாவட்ட வாரியாக ஆண்கள் பிரிவில் 20 அணிகளும் பெண்கள் பிரிவில் 8 அணிகளும் கலந்து கொண்டு இப்போட்டியில் பங்கேற்றன. பெண்கள் இறுதிப் போட்டியில் பெரியார் ஹாக்கி கிளப் பாண்டவர் மங்கலம் அணியும் ஏ வீரன் சுந்தரலிங்கனார் ஹாக்கி கிளப் அணியும் மோதின.
சூட் அவுட் முறையில் 4-3 என்ற கோல் கணக்கில் பெரியார் பாண்டவர் மங்கலம் அணி வெற்றி பெற்றது. ஆண்கள் பிரிவில் பாண்டவர் மங்கலம் ஹாக்கி கிளப் அணியும் AMC Koosalipatti அணியும் மோதின. இதில் 3-0 என்ற கோல் கணக்கில் பாண்டவர் மங்கலம் அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.
அணியினருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பற்றி கௌரவிக்கப்படுகிறது. கரிகாலன் ஒன்றிய இளைஞரணி திரு கரிகாலன் பரிசு ரூபாய் 10,000த்திற்கான ரொக்க பரிசோடு சுழல் கோப்பையை வென்ற அணி தந்தை பெரியார் பெண்கள் ஹாக்கி அணி பாண்டவர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மேல் ஆதனூர் கிராமத்தில் உலக மகளிர் தின விழா சிறப்பாக அனுசரிக்கப்பட்டது. இதில் பெண்கள் பாட்டு பாடி நடனமாடினர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மேல் ஆதனூர் கிராமத்தில் உலக மகளிர் தின விழா சிறப்பாக அனுசரிக்கப்பட்டது. இதில் பெண்கள் பாட்டு பாடி நடனமாடினர். சிறப்பு அழைப்பாளர் கழுதூர் வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் சார்பில் வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் பூங்காவனம் வெங்கடேசன், முன்னாள் மங்களூர் ஒன்றிய பெருந்தலைவர் சுகுணா சங்கர் கலந்து கொண்டு மகளிர் குழு நடத்திய மகளிர் தின விழாவை சிறப்படைய செய்தனர். திமுக கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் CV Venkatesan, Tamil Nadu உடல் உழைப்பு சமூக பாதுகாப்பு தொழிலாளர் நல வாரிய உறுப்பினர் KNT Shankar, Mangalore வட்டார ஒருங்கிணைப்பாளர் சுதா செல்வம், மங்களூர் வட்டார மேலாளர் சத்யநாதன், ஆவட்டி ரோடு சரஸ்வதி, அறிவாலயம் மீனா, தங்கவேல், மங்களூர் வட்டார வளர் பயிற்றுனர் மணிமேகலை, மேலாதனூர் ஊராட்சி செயலர் ரேவதி மற்றும் கிராம பெண்கள், குழந்தைகள் என பலர் கலந்து கொண்டனர்.
சோத்துப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அடுத்த சோத்துப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமையன்று விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனையடுத்து நான்காம் கால யாகசாலை பூஜைகள், விசேஷ திரவிய ஹோமம், பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீரினை ஏகசாலையிலிருந்து விமான கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோணாங்குப்பத்தில் 5.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் தானிய உலர்களம் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மங்கலம்பேட்டை அருகே உள்ள மூப்பரூர் ஊராட்சிக்குட்பட்ட கோணாங்குப்பம் கிராமத்தில் 2024-2025 ஆண்டிற்கான மாவட்ட கவுன்சிலர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 5.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தானிய உலர்களம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மனோன்மணி கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் விருத்தாச்சலம் வடக்கு ஒன்றிய திமுக பொருளாளர் RG சாமி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சாந்தி மதியழகன், மாவட்ட பிரதிநிதி மதியழகன், மூப்பரூர் ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவர் ராமர், சண்முகம், கோவிந்தன், சிவகுமார், முத்துசாமி, வரதராஜன், பெரியநாயகம், ஆலோசியஸ் ராஜு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கும்பிட வேணாண்ணா, அப்படியே இருக்கும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வேம்பூண்டி கிராமத்தில் மாவட்ட செயலாளர் மஸ்தான் கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த வேம்பூண்டி கிராமத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் வடக்கு ஒன்றியம் திமுக சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் பூங்கா பாக்யராஜ் ஏற்பாட்டில் திமுக கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தலா 5 கிலோ அரிசி, அறுசுவை உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுநாதன், டாக்டர் மாசிலாமணி, தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மயிலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆசிரியர் சீனி சின்னராஜ், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட குழு உறுப்பினர் மகேஸ்வரி குமரேசன், ஒன்றிய குழு உறுப்பினர் சாந்தகுமார், ஒன்றிய துணை செயலாளர் சித்ரா ஏழுமலை, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சம்சுதீன், கிளைக்கழக செயலாளர்கள் ஜெயகிருஷ்ணன், சக்திவேல், ரமேஷ், விஜயகுமார், நாராயணன், சுந்தர்ராஜ், சிகாமணி, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் கமலக்கண்ணன், விவசாய அணி பாஸ்கர், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், ஒன்றிய பிரதிநிதி தெய்வக்கண்ணன், கழக மூத்த நிர்வாகிகள் குப்புசாமி, சுந்தர்ராஜ், நாராயணன், மாணவரணி திவாகர், சூர்யா, வெங்கடேசன், பாலச்சந்திரன், ரவிசங்கர், கலிவரதன், காத்தவராயன், மாரிமுத்து, வழக்கறிஞர் சிலம்பரசன், முத்து, சண்முகவேல், பெரமண்டூர் பழனிவேல், சபரிநாதன், தீனா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாசம் போடுங்கன்னா யாரும் வர மாட்டேங்க. நான் தான் யாருன்னு தெரிகிறேன். ஏமலா.
ஊராட்சிக்குட்பட்ட வேமுடி கிராமத்தில் கோலாகலமாக கொண்டாடி நலத்திட்ட உதவிகள் வழங்க
மற்றும் உணவு வழங்குகின்ற நிகழ்வுக்கு அருமை தம்பி வழக்கறிஞர் முதல்வர் வாழ்கவே, மக்கள் முதல்வர் வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக சார்பில் 2025-2026 ஆண்டுக்கான பொதுநிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக சார்பில் 2025-2026 ஆண்டிற்கான பொது நிழல் நிதிநிலை அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. பொது நிழல் நிதிநிலை அறிக்கையை பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ஆகியோர் கூட்டாக வெளியிட்டனர். இதில் கௌரவ தலைவர் GK மணி, முன்னாள் மத்திய அமைச்சர் AK மூர்த்தி, பொருளாளர் திலகபாமா, வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அந்த நில அறிக்கை என்னிடத்துல கேட்பார்கள், எங்க எங்களுக்கு கொடுங்க, நான் கொடுத்துருவோம், இருந்தாலும் கை போடலாம் கேட்பாங்க. பார்த்துட்டு அதிகாரிகள் சொன்னது, முன்னாள் முதலமைச்சர் சொன்னது ஒரு கட்சி வெளியிடக்கூடிய அற்புதமான நில அறிக்கை என்று சொல்வார்கள். இதிலிருந்து நிறைய எடுத்துக்கொள்வார்கள். அப்படி அரசு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான
நான் செல்ஃபோன் ஆனால் செல்ஃபோன் கொஞ்சம் லேசாக கீழே இருக்குங்கண்ணா.
வெள்ளாறு மேம்பாலம் அணுகு சாலை அமைக்க அரியலூர் மாவட்டம் குள்ளம் தொகுதி முள்ளுக்குறிச்சியில் சாலை மறியல் போராட்டம் அறிவிப்பு.
அரியலூர், கடலூர் மாவட்டங்களை இணைக்கும் கோட்டைக்காடு வெள்ளாறு மேம்பால அணுகு சாலை போராட்டக்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. குன்னம் தொகுதியில் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் 10ஆம் தேதி 10 மணிக்கு போராட்டக்குழு தலைவர் ஞானமூர்த்தி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் சவுந்தர சோழபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பாமக கடலூர் மாவட்ட தலைவர் ஆடியபாதம், விடுதலை சிறுத்தைகள் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர் பாலசிங்கம், ஆலத்தியூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி ராஜா, தமிழ் பேரரசு கட்சி மண்டல தலைவர் முடிமன்னன், மண்டல துணைத் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட தலைவர் மாரிமுத்து மற்றும் போராட்டக் குழுவினர் குமார், வழக்கறிஞர் ஆனந்த்ராஜ், ராஜ்குமார், விஜயகுமார், செல்வராசு, பரமசிவம், பாலாஜி, கிரி, கருப்புசாமி, விக்னேஷ், தெத்தேரி கணேசன், கிருஷ்ணமூர்த்தி, இருளப்பட்டு ஆனந்தன், முள்ளிக்குறிச்சி பாண்டுரங்கன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர், கடலூர் மாவட்டங்களை இணைக்கும் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் மேம்பாலம் கட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு அணுகு சாலை அமைக்க சுமார் 5.5 கோடி ரூபாய் அனுமதித்து ஒப்பந்த புள்ளி விடப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் வேலை முழுமை பெறவில்லை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி போராட்டம் அறிவித்த நிலையில் உடையார்பாளையம் கோட்டாட்சியர் தலைமையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியன்று ஆலத்தியூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் 2025ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதிக்குள் பணியை முடிப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். ஆனால் மார்ச் 10ஆம் தேதி வேலை முடிக்கப்படவில்லை. இன்னும் 50% வேலைகள் நடைபெறாமல் உள்ளன. எனவே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் வரும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அன்று முள்ளுக்குறிச்சியில் சாலை மறியல் போராட்டம் நடத்துவது என அறிவித்து முடிவெடுக்கப்பட்டது.
முக்கியமான தலைவர்லாம் அங்கே இருக்காங்க. கலை
எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க.
நீங்கள் கிட்ட போகிறீங்களா? ம்.
பேசலாமா?
ஆ ஓகேண்ணா, ரெடிண்ணா, போகலாம்.
அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய குன்னம் தொகுதியிலே உள்ள கோட்டைக்காடு வெள்ளாற்றிலே மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று சொல்லி 10 ஆண்டுகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்தி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் மூங்கிலேரி கிராம மக்கள் 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
மூங்கில் ஏரி அம்பேத்கர் நகர் கிராம மக்கள் தண்ணீர் வசதி, சுடுகாட்டு சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி உள்ளிட்ட 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் கூறுகையில், கழிவுநீர் கால்வாய் அமைத்து ஒரு வருடம் ஆகியும் நிறைவு பெறாமல் உள்ளதால் வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல பேர் விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் குடிதண்ணீர் விலைக்கு வாங்கி குடிப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் சுடுகாட்டிற்கு செல்லும் வழியில் ராதாகிருஷ்ணன் என்கிற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி தீண்டாமையை கடைபிடித்து இவ்வழியே வரக்கூடாது என மிரட்டி வருவதால் ஆதிதிராவிடர் காலனி மக்கள் இடுப்பளவு சேர்கலந்த தண்ணீரில் சடலத்தை எடுத்து செல்லும் அவலத்தை கண்டித்து சேற்று நீரில் இறங்கி எங்களால் ஈமச்சடங்கு கூட செய்ய முடியவில்லை. நாங்கள் ஒத்தையடி பாதையில் எப்படி செல்வது? நாங்கள் அரசாங்கத்திற்கு என்ன துரோகம் செய்தோம்?
ஏன் எங்கள் மீது இவ்வளவு வன்மம்? எனவே எங்கள் மீது தீண்டாமையை கக்கும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் எனவும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் திருமால், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி, தவமணி மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு எட்டப்படாத நிலையில் பஞ்சாயத்து ஏடி மகாதேவன் தலைமையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உடனடியாக பீஸ் கமிட்டி அமைத்து பேச்சுவார்த்தை நடத்திய பின் அங்கிருந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.
சட்ட ஒழுங்கு சதி சிந்தி சிரிக்குது. சாமி கும்பிட போன அரசு தடுக்குது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, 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 பறிக்காதே. இந்துக்களின் உரிமை பறிக்காதே. இந்துக்களின் உரிமை பறிக்காதே. தடுக்காதே, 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 தடுக்காதே.
ஜெய் போலோ பாரத் மாதா கி. திருப்பரங்குன்ற இந்து சக்தி வென்று காட்டியது, வென்று காட்டியது. திருப்பரங்குன்றம் இந்து சக்தி வென்று காட்டியது, வென்று காட்டியது. மகளிர் இந்து சக்தி.